அனைவருக்கும் மீண்டும் பசுமை வணக்கம். பிரார்த்தனையில் துவங்கி பிரார்த்தனையில் நிறைவு செய்வது vanam அமைப்பினுடைய மரபு. அந்த வகையிலே இன்னும் ஐந்து மணித்துளிகள் இருப்பதால் எனது மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். முதலாவதாக செல்வி மகாலட்சுமி அவர்களை இந்த vanam அமைப்பு அழைத்து வந்து அவர்களுக்கு ஒரு கேஷ் ரிவார்டு கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுடைய கனவை மெய்ப்படுத்தும் விதமாக இந்த அமைப்பு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. கடந்த காலங்களிலே நண்பர் ராஜகோபால், அவர் யூனிவர்சல் பள்ளியினுடைய தாளாளர், எங்கள் மனவளக்கலை மன்ற அமைப்பினர் மற்றும் vanam அமைப்பினர் இணைந்து அந்த பள்ளிக்கு மனவளக்கலை பயிற்சிகளையும் சுமார் ஈராயிரம் மரக்கன்றுகளை vanam அமைப்பும் வழங்கி சிறப்பித்திருப்பது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த குழந்தை இந்த இரண்டு காரியங்களிலும் முனைப்பாக இருந்ததால் தான் இந்த வெற்றியை அடைந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒன்று பண்பு பயிற்சி, இன்னொன்று பசுமை திரட்சி. அந்த பள்ளியைச் சுற்றி நிறைய மரங்கள், அதை போதிக்கும் ஆசிரியர்கள், இப்படி ஒரு ஐந்து விஷயங்கள் தான் இந்த குழந்தையினுடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். முதலாவது அவர்களுடைய பெற்றோர். அந்த பெற்றோர்களுடைய கருவமைப்பிலே இந்த பெண் இப்படியெல்லாம் வர வேண்டும் என்று ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கிறது. தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க அதை. அதை கருவமைப்பு என்று என் குருநாதர் சொல்லுவார். அது ஒன்று மட்டும் போதுமா என்றால் முடியாது. பெற்றோர்களுடைய தவ பயன். இரண்டு, அந்த குழந்தைக்கு அமைந்த பள்ளி ஆசிரியர்கள் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு கல்வி போதித்த பள்ளி மற்றும் ஆசிரியர்களை இந்த vanam அமைப்பு பாராட்டி மகிழ்கிறது. இது மட்டும் போதுமா என்றால் போதாது. சுற்றியுள்ள சமூகம் நிறைய பேர் விட்டு கொடுத்துருக்குறாங்க அந்த குழந்தைக்கு. அதனால தான் அது முதல் மதிப்பெண் வந்திருக்கு. அப்போது அந்த விட்டு கொடுத்த சக மாணவர்கள், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ விட்டு கொடுத்ததுனால தான் நீங்கள் மேலே வந்திருக்கிற.
அப்போது இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கு நீ நன்றி சொல்ல கடமைப்பட்டவர். தாய் தந்தையர், உன்னை ஆளாக்கிய ஆசிரியர்கள், ஆளாக்கிய பள்ளி மற்றும் உன்னுடைய குடும்பம், உன்னை சார்ந்த சமூகம். இப்படி ஒரு வெற்றி என்பது தனி மனிதனை சார்ந்ததல்ல, இப்படி ஒட்டுமொத்த சமூகத்தை சார்ந்த வெற்றி. இப்போ இது வெற்றி பெற்று விட்டோம், அதை திருப்பி செலுத்த வேண்டும். அதுதான் என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இப்படி உனக்கு செய்த நன்றியை நீ திருப்பி செலுத்த வேண்டும். உன்னுடைய கனவு ஆடிட்டராக வேண்டும் என்று கண்டிப்பாக இறைவனுடைய அருளாலும் இந்த அமைப்பினுடைய ஆதரவாலும் நீங்கள் ஒரு ஆல் இண்டியா அளவிலே இதே போல ஒரு முதல் மாணவியாக வர வேண்டும். அதற்குரிய உதவிகளையும் ஆதரவையும் இந்த அமைப்பு செய்ய தயாராக இருக்கிறது. அங்கே யூனிவர்சல் பள்ளியினுடைய செயலாளர் பேசும் பொழுது வினோதினி அவர்கள் இந்த அமைப்போடு இணைந்து நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இது உங்கள் அப்பாவோட கனவு. எனக்கு அவர் நெருங்கிய நண்பர். ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். முதலாவதாக பேசிய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர்கள் ஒன்று சொன்னார், இது ஒரு சமூகத்தினுடைய பொறுப்பு. நமக்கெல்லாம் இருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல் குளோபல் வார்மிங். நாம் முதலில் அனைவரும் உயிரோடு இருக்க வேண்டும். அப்புறம்தான் கல்வி, அப்புறம்தான் எல்லாம் வெற்றி எல்லாமே. அப்போது நம்மை அனைவரையும் உயிரோடு வைத்திருப்பது மரங்கள். ஆகவே இந்த மரங்களுக்கு நீங்கள் உங்கள் பள்ளி குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும். நாங்கள் மரங்களை தர தயாராக இருக்கிறோம். அதற்கென்று இங்கே கட்டமைக்கப்பட்ட ஒரு வெல் ஆர்கனைஸ்டு ஆர்கனைசேஷன் தான் இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கு அவர்களிடை பள்ளியிலேயோ அல்லது அவர்களுக்கு இருக்கிற இடத்தில் வீட்டிலேயோ தோட்டத்திலேயோ அல்லது இடமே இல்லை நான் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறேன்னா இங்கே vanam அமைப்பிலேயோ மரம் வளர்க்க நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து, இன்றைய சிறப்பு விருந்தினர் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் மிக தெளிவாக நம்முடைய தேவைகளை குறிப்பிட்டார்கள்.
மகாத்மா காந்தி அவர்கள் ஒன்று சொல்வார்கள், all crimes start to unemployment, the idle mind is evil workshop என்று சொல்வார்கள். யார் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்களோ, சும்மா இருக்கிறாங்களோ, அவங்களால தான் அந்த சமூகத்துக்கு பிரச்சனை. அப்போது அந்த வேலை வாய்ப்பை நல்கும் சுரேஷ்குமார் அவர்கள் இந்த vanam அமைப்போடு இணைந்து பணியாற்றுகிறேன் என்று சொன்னது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இங்கே நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது, தகுதியான ஆட்கள் இல்லை, தகுதியான அலுவலர்கள் இல்லை. அவற்றையெல்லாம் நாம் பயிற்சிகளை கொடுத்து இந்த தொழிலுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். அதற்கு இந்த vanam அமைப்பு உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் ஆதரவையும் சேர்ந்து நாம் செய்வோம். ஏனென்றால் மகாகவி பாரதி சொன்னதுதான், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். ஏன்னா உழவு தொழிலையும் தொழிலையும் கட்டி காப்பதையும் அதை வளர்ப்பதற்கான முயற்சிகளையும் செய்வதுதான் vanam அமைப்பினுடைய கொள்கையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் இங்கே உங்களை அழைத்து வந்த திருமேனி அவர்களுக்கு vanam அமைப்பிலே அவர் அறங்காவலர், அவருடைய பணியை சரியாக செய்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரம்பலூரிலிருந்து வந்திருக்கும் திரு ராதாலட்சுமி அவர்கள் மிக தெளிவாக மனவளக்கலையை பற்றி சொன்னார்கள். அதைத்தான் இந்த vanam அமைப்பு பண்பு பயிற்சியாக பள்ளிகள் தோறும் குடும்பங்கள் தோறும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அமைப்பினுடைய இரண்டு சக்கரங்கள், ஒன்று பண்பு பயிற்சி, அது மனவளக்கலை. ஏன் மனவளக்கலையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் என்றால், அந்த அமைப்பில்தான் ஜாதி, மதம், இனம், மொழி இப்படி எதுவையும் சாராமல் எல்லா மதங்களையும் உள்ளடக்கி கொண்டு, அனைத்து மக்களையும் உள்ளடக்கி கொண்டு, ஏன் கடவுள் மறுப்பாளர்களையும் இணைத்து கொண்டு இந்த மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல தவிர்க்க முடியாத ஒவ்வொருவருக்கும் இந்த மரம் வளர்ப்பதை இந்த உள்ளுணர்வாக கொண்டு செல்ல வேண்டும். அது குழந்தைகள் முதல், ஏன் கருவில் இருக்கும் குழந்தைகள் முதற்கொண்டு இந்த பெரியவர்கள் வரை இந்த கல்வியை, இந்த அவசி மரம் வளர்ப்பின் அவசியத்தை உணர வேண்டும் என்பதற்காக இங்கே கருவிலே திருவுடையாவர் ஆவதற்கான பயிற்சியும் இங்கே கொடுக்கப்படுகிறது. கர்ப்பவதிகளுக்கு இங்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அருகிலுள்ள செமிபாளையத்தில் இலவசமாக இங்கு இருக்கும் ஆசிரியர்கள், பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அங்கே கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கு முதற்கொண்டு இந்த பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறது இந்த அமைப்பு என்ற செய்தியை சொல்லி நாம் மீண்டும் பிரார்த்தனைக்குள் செல்வோம்.